Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுக்கலாம், இல்லைன்னா காலையில் டிஃபனாக கூட எடுத்துக்கலாம். என்னென்னா ஏர்லக்கிழங்கு. ஏர்லக்கிழங்குனா எங்கள் ஏரியாவில் ஏர்லக்கிழங்கு சொல்லுவாங்க. மரவள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்குன்னு ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் மரவள்ளி கிழங்கு எப்படி தாளிக்கிறதுன்னு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தொலியெல்லாம் உரித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி உரித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சீசனல் ஃபுட்டு. இது வந்து அந்த ஒவ்வொரு அந்தந்த சீசனுக்கு தான் கிடைக்கும். கிடைக்கிறப்பமே இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. இதில் என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. நான் இதோட ரெசிபி ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்துட்டு தோல் உரிச்சாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் நார்மலாக நார்மல் பாத்திரத்துலையும் வேக வைக்கலாம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது கூட இந்த கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. வேக வைக்கும்போதே உப்பு எல்லாம் சேர்த்து வேக வைங்க. அப்போ தான் அந்த கிழங்குல எல்லாத்துலேயுமே உப்பு பிடிக்கும். நீங்கள் நான் திரும்ப தாளிக்கும் போது உப்பு சேர்த்திங்கன்னா அது கிழங்குலலாம் பிடிக்காது. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கிழங்கு வேகிறதுக்கு தே வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நாலு விசில் விட்டு நல்லா தம்மெலாம் இறங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கிழங்கெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நடுவில் இந்த வேர் மாதிரி சில இதில் இருக்கும், அதெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அது கூட ஒரு மசாலா சேர்ப்போம். இந்த மசாலா வந்து தட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை லேசாக நுணுக்கி எடுத்துக்கோங்க.
இது கூடவே மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம தட்டி வச்சுருக்கிற மிளகா சீரகத்தை சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாவும் ஜீரகமும் தட்டும்போதே கூட ரெண்டு வெள்ளைப்பூண்டும் சேர்த்து தட்டிக்கோங்க. அப்போ வாயு பிரச்சனை எதுவும் இருக்காது. மிளகா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கோங்க. அந்த மிளகாயோட பச்சை ஸ்மெல் மட்டும் போகிற அளவுக்கு பெரட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கிழங்கை சேர்த்துக்கலாம். கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா அந்த மிளகாயோட காரம் வந்து எல்லா கிழங்குலையும் பிடிக்கணும். அதுக்கு நல்ல கிழங்க இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மாற்றி மாற்றி பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறினதுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் பெரட்டாதீங்க. ரொம்ப நேரம் பெரட்டினீங்கன்னா அந்த தேங்காவோட டேஸ்ட் ஒரு மாதிரி மாறிடும். லேசாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுக்கோங்க. இதை தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை உடனே பரிமாறாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வைங்க. அந்த எல்லா தேங்காய் அப்புறம் மிளகாய் சீரகம் எல்லாத்தோட ஃப்ளேவரும் அந்த கிழங்குல இறங்கட்டும். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்து இதுக்கு தேவையான இது கூட வச்சு குடிக்கிறதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக ஒரு கடுங்காப்பி ஒன்று போட்டுருவோம். கட்டஞ்சாயா போடலாமா? உங்களுக்கு இந்த கடுங்காப்பி வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் டீ கூட போட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து பால் எதுவுமே சேர்க்கலை, அதனால் தேயிலை வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கசக்கும். நான் நாலு பேருக்கு இந்த குட்டி ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேயிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த சைஸுக்கு இஞ்சி வந்து தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேயிலை வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம சீனி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை, பனவெல்லம் அந்த மாதிரி. நான் இன்றைக்கி வந்து சீனி சக்கரை நார்மல் ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் மரவள்ளி கிழங்கு பொரியலும் அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக கட்டஞ்சாயாவும் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.